ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி, Selvakumarifantacy சேனல்லேருந்து. எங்கள் வீட்டில் விநாயகர் வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு விநாயகரை வந்து மணக்கட்டையில் கோலம் போட்டு காய வச்சுருந்தோம். அதை வந்து உடனே வந்துட்டு விநாயகரை அரிசி கொஞ்சம் காப்பரிசி மஞ்சள் தடவுன அரிசி எல்லாத்தையும் போட்டு விநாயகர் தூக்கி அதில் வச்சுட்டேன். இது வந்துட்டு முகம் வந்துட்டு பாப்பா வந்து களிமண்ணால் செஞ்சுருக்கு. அதில் அந்த முகத்தை ஸ்கூலில் கொடுத்ததை ஒட்டி வச்சுருக்கு. ஸோ நல்ல விளக்குலாம் எடுத்து கீழே வச்சுட்டு விநாயகரை வச்சுட்டு உடனே வந்துட்டு ரெண்டு வாழைக்கன்று வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதையும் சைடில் வச்சுட்டு அப்படியே வந்துட்டு தீப தூபம்லாம் விளக்கு எடுத்து கீழே வச்சாச்சு. அவருக்கு வந்து பூநூல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூநூல் போட்டேன். பூநூல் வந்துட்டு நான் மஞ்சள் தடவி போட்டிருக்கேன், அதை சும்மா போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூநூல் போட்டேன். ஃபஸ்ட்டு அவருக்கு பூநூல் போட்டுட்டு அதுக்கப்புறமா எருக்கு மாலை நான் தான் கோத்தேன். இது வாங்கிட்டு வரல, ஒன்று 50 ரூபாயாம், அதனால் வாங்கிட்டு வரல. பவளமல்லி வந்து மாலையாக கோத்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் போட்டேன். அப்படியே போட்டுட்டு டக்கு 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 டக்குன்னு அப்படியே பூவெல்லாம் எடுத்து எல்லா சாமிக்கும் வச்சுட்டு இலையை போட்டு அதில் வந்து வெத்தலை பாக்கு பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு வாழைப்பழம் வச்சுட்டு சாப்பாடு சாம்பார் வடை பாயாசம் அப்பளம் சுண்டல் இது எல்லாத்துக்கும் மேலே பழம். எப்போதுமே சாமி கும்பிடும்போது ஒரு விஷயத்தை நான் செய்ய மறந்துடுவேன், ஏதாவது ஒரு விஷயத்த. அதில் என்ன இன்னைக்கு கீரை பொரியல் பண்ணியிருந்தேன் வச்சேன். என்ன நான் மறந்தேன் அப்படின்னா சாமிக்கு கொடை வைக்க மறந்துட்டேன். கொடை வந்து அழகாக வாங்கி வச்சுருந்தேன், போன வருஷம் வாங்கினது அது. கிருஷ்ணர் ஜெயந்திக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் எப்போதும் அதை தான் யூஸ் பண்ணுவேன், அதை மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு சரி ஓகே பரவாயில்ல, சாமிலாம் கும்பிட்டுட்டு சாப்பிடும்போது தான் ஞாபகம் வந்தது. ஸோ கொழுக்கட்டை இலை கொழுக்கட்டை பூவரச இலையில தான் நாங்கள் கொழுக்கட்டை செய்வோம். ஸோ ரெண்டே ரெண்டு மோதகம் மாதிரி செஞ்சு வச்சுட்டு பாக்கி 4 இலை கொழுக்கட்டையை வச்சுட்டு பழம் எல்லாம் மிக்சடாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். விளாம்பழம் எல்லா பழத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்துட்டு தீப தூபம்லாம் காமிச்சிட்டு அவ்வளோ பொட்டுக்கடலை சர்க்கரை இதையும் வச்சேன், பொரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு தீப தூபம் எல்லாம் காமிச்சிட்டு அப்புறமா வந்துட்டு 21 வகையான இலையை வந்து நான் பறித்து வச்சுருந்தேன் இல்லையா. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு விதமான நல்லது இருக்குது. ஸோ அந்த இலையெல்லாம் என்னன்னு தெரியல, ஒரு 2-3 இலை எனக்கு கிடைக்கல. அது வந்து தும்பப்பூ இலை, வில்வம், இந்த மாதிரி ஒரு 4 இலை கிடைக்கல. பாக்கி 21 இலை பாக்கி எல்லாமே பறித்து வச்சுட்டு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தீப தூபம்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அர்ச்சனை பண்ணேன். பூ நிறைய அந்த இலை இதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு நல்லது நடக்கும். நீங்கள் வேணும்னா போய் கூகுள் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா யூடியூப்லேயே கூட போய் பாருங்கள். நான் 3 வருஷமாக செய்கிறேன். நிஜமாவே கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லா இருக்கேன். இதுதான் அந்த இலையெல்லாம் எல்லாத்துலேயும் 4 நாள் எடுத்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு மீதி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், நாளைக்கும் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 21 வகையான இலை, பூவு, பவளமல்லி, மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூவும் மிக்ஸ் பண்ணி பூவும் வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாமிக்கு பூ நான் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணிவிட்டு பசங்களையும் வந்துட்டு தம்பியை ஒரு ரெண்டு கை அள்ளி போட்டு அர்ச்சனை பண்ண சொன்னேன். அதே மாதிரி பாப்பாவையும் ஒரு ரெண்டு கை வந்து அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தீப நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலையிலேருந்து நாங்கள் ஃபுல்லாக சாப்பிடவே கிடையாது. ஸோ இப்போ தான் அதனால சாயந்தரமாக படைச்சிக்கலான்னு தான் நினச்சோம் 6 மணிக்கு. ஸோ வேண்டாம் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தீபம் காமிச்சு தண்ணி அள்ளி ஊற்றிட்டு பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். உங்கள் வீட்டில் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஓஹோ ஆஹோன்னு சூப்பராக போச்சு. ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் எல்லாரும் சாமி எப்படி கும்பிட்டேன்னு சொல்லுங்கள். இதான் எங்கள் வீட்டு சாமி, எங்கள் வீட்டு படையல். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் ஷாட் பண்ணுங்கள். நீங்கள் எதுவுமே பண்ணலனாலும் பரவாயில்லைங்க, லைக்கு பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸு ரீல்ஸ் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இது அப்படியே ஊரெல்லாம் ஒரு ரவுண்ட் அப்படியே வந்துட்டு எடுத்தேன். இதான் எங்கள் விநாயகர். அப்படியே எல்லாத்தையும் ஃபுல்லாக எங்கள் பூஜை ரூம் ஃபுல்லாக எடுத்தேன். இதெல்லாம் லக்ஷ்மி கிருஷ்ணா விளக்கு, இங்கெல்லாம் வந்து குட்டி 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 குட்டியாக சாமி வச்சுருப்பேன். இது குபேரர். ஸோ இந்த மாதிரி எல்லாரையும் வச்சுருப்பேன். எங்கள் பூஜை ரூம் அப்படியே ஓவரால் ஒரு வியூக்காக அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கப்புன்னு வந்து ஒரு லைவை போட்டுட்டு வந்து படுத்துட்டேங்க. ஒரு 1 ஹவர் படுக்கலான்னு படுத்துட்டேன். எங்கள் வீட்டு சாமி எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்காங்கல்ல? உங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye bye. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. டெய்லி லைவ் வந்து காலையில் 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு, நைட்டு 9:30க்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.